வணக்கம். சரவணபீடம் ஆன்மீக ஆராய்ச்சி மையம் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஸ்வாகதம்.
இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்த ஒருவருக்கு சனி திசை வரும் வயது என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, இது காலபுருஷனுடைய ஆறாவது ராசி. இந்த அஸ்தத்தில் பிறந்தவர்கள் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். இப்போ இவர்களுக்கு முதல் திசையாக சந்திர திசை தான் வாழ்க்கையில வரும். பிறந்தவுடனே அந்த சந்திர திசை வரும் கால அளவு. சந்திரனுடைய திசை காலம் 10 ஆண்டுகள் என்றாலும் அவரவர் ஜாதகப்படி பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் திசை இருப்பு என்பது 1 வருஷமோ 2 வருஷமோ 5 வருஷமோ 7 வருஷமோ இந்த மாதிரி இருக்கும். சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். தாயின் கர்ப்பசெல் நீக்கி திசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த திசை இருப்பு காலம் ஒரு உதாரணமாக ஒரு 5 வருஷம் அப்படின்னு வச்சுட்டோம்னா சந்திர திசை முதல் 5 வருஷம் அப்படின்னா அடுத்து ரெண்டாவது செவ்வாய் திசை வரும் 7 ஆண்டுகள். செவ்வாய் திசை 12 வயதுல பூர்த்தியாகும். அதன் பிறகு ராகு திசை 18 வருஷம். இப்போ 30வது வயதுல ராகு திசை முடியும். பிறகு குரு 16 வருஷம், 46வது வயதில் குரு திசை முடியும். அதன் பிறகு சனி திசை 19 ஆண்டுகள், 65 வயது வரைக்கும் சனி திசை இருக்கக்கூடிய கால அளவு. அப்போ 46 வயதுக்கு பிறகு 65 வயது அப்படிங்கிற காலத்தில் சனி திசை நடக்கும். ஒரு சிலருக்கு 40 வயசுல கூட தொடங்கும், ஒரு சிலருக்கு 42ல கூட தொடங்கும். மொத்தத்தில் 40 வயதுக்கு பிறகு ஒரு 19 ஆண்டுகள் சனி திசை அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 59 60 வயது வரைக்கும் சனி திசை உள்ள கால அளவு. இப்போ சனி திசை வரும் வயது காலம் என்பது வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான காலகட்டம். முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு வாழ்க்கையை ரெண்டா பிரிச்சீங்கன்னா ஒரு சிலருக்கு முற்பகுதி வாழ்க்கை நல்ல சிறப்பாக இருக்கும், பிற்பகுதி வாழ்க்கை அப்படியே தோல்வியாகவும் தடை தோல்வி வாழ்க்கை நிறைய பிரச்சனைகள் இப்படி இருக்கும். ஒரு சில ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா முற்பகுதி பூரா வாழ்க்கை போராட்டமா இருக்கும். பிற்பகுதி ஒரு 40 வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள், நல்ல உயர்வு, அந்தஸ்து, இந்த மாதிரி வாழ்க்கையில பிற்பகுதி யோகங்களை பெற்ற ஜாதகங்கள் இருக்கும். இப்படி ரெண்டு விதமா ஜாதகங்களை வந்து நாம பார்க்கிறோம். நிறைய பேருக்கு வாழ்க்கை ஒரே மாதிரி பிறந்தது வந்து கடைசி வரைக்கும் இருக்கிறதுங்கிறது ஒரு சிலருக்கு மட்டுமே, ஒரு சொற்ப நபர்களுக்கு தான் அப்படி இருக்கும். பெரும்பாலான ஜாதகங்களுக்கு முற்பகுதி பிற்பகுதி தான் வாழ்க்கை அப்படிங்கிற தீர்மானம் ஜாதகத்துல இருக்கு. இது அனுபவத்துல பார்க்கிறோம்.
அப்ப அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு முற்பகுதி வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டோம்னா, முற்பகுதி காலம் வந்து சந்திர திசை அப்படின்னா சந்திரன் இந்த அஸ்தம் கன்னியில பிறந்தவர்களுக்கு நம்ம இங்க லக்னம் கன்னி லக்னமாகவே வச்சு பேசிக்கலாம். ஏன்னா 12 லக்னங்களுக்கும் லக்ன பிரகாரம் சனி திசையுடைய அந்த பலன்கள் மாறும். ஏன்னா ஒரு லக்னத்திற்கு எத்தனாவது பாவ அதிபதியா சனி வர்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசைக்கான பலன்கள் மாறிடும். அப்ப 12 லக்னங்களுக்கும் சனி நல்லவரா கெட்டவரா என்பதை பார்த்துதான் நம்ம பலனை தீர்மானிக்கணும் என்றாலும், அந்த அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். அதுல கன்னி லக்னமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த முதல் சந்திர திசை என்பது ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ ஆரம்ப திசை. சந்திரன் வந்து கன்னிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி, உபஜயஸ்தானத்துக்கு அதிபதி. இப்ப இளமையில் அந்த திசை ஒரு சில நன்மைகளை செய்யும் அப்படின்னாலும் அது சின்ன வயசு தான். பிறகு செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம் வரும். கன்னிக்கு செவ்வாய் அஷ்டமாதிபதி. கன்னி லக்னத்தில் பிறந்து கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் மிகப்பெரிய பாவிதான். அப்ப அந்த 7 வருஷம் செவ்வாய் திசை என்பது நல்ல திசை கிடையாது. பிறகு ராகு திசை 18 வருஷம் வரும். இந்த ராகு திசை என்பதும் கூட 18 ஆண்டுகள் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் முற்பகுதி சோதனை காலமாக தான் இருக்கு, அனுபவத்துல பார்க்கிறோம். அப்ப ஒரு 30 வயது வரைக்குமே ராகு திசை நடந்து முடிகிற வரைக்கும் முற்பகுதி வாழ்க்கை என்பது அந்த ராகு திசை பெரும்பாலும் சிறப்பாக இல்லை. பிறகு குரு திசை ஒரு 16 வருஷம் அப்படின்னா இங்க கன்னி ராசி கன்னி லக்னமா வச்சோம்னா அஸ்தத்திற்கு குரு பாதகாதிபதி 16 ஆண்டுகள் வாழ்க்கையில எல்லா பாதகத்தையும் தரக்கூடிய கிரகமா வர்றதுனால அந்த குரு திசை கூட பெரும்பாலும் ஜாதகத்திற்கு நன்மை செய்வதில்லை. ஒரு விதிவிலக்காக குரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருந்து மறைவு ஸ்தானங்கள் இருந்து பாதகாதிபதி நன்மை செய்யக்கூடிய அமைப்பு இருந்தாதான் அந்த 16 வருஷம் நல்லா இருக்கும். அப்ப உதாரணமாக இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு முற்பகுதி வாழ்க்கை என்பது கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு வரைக்குமே இந்த கன்னி அஸ்தத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பா இல்லை. இது அனுபவத்துல பார்க்குறோம். ஒரு சிலருக்கு சில மாற்றங்கள் இருக்கு, அது அவரவர் சுய ஜாதகத்தைப்படி நம்ம பார்க்கணும். இப்ப பிற்பகுதி வாழ்க்கை என்பதுதான் இந்த கன்னிக்கு அஸ்தத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பாக அமையணும் அப்படின்னா வரக்கூடிய அந்த சனி திசை சிறப்பாக இருக்கணும். அப்போதான் அவர்களுக்கு வாழ்க்கையில் பிற்பகுதி காலம் 19 ஆண்டுகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் அடையக்கூடிய காலமா இருக்கும். பெரும்பாலும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா சனி பகவான் வந்து கன்னி லக்னத்துக்கு யோகாதிபதி, 5ஆம் இடத்துக்கு அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், நல்ல வாரிசுகள், வாழ்நாள் வெற்றி, பூர்வ புண்ணியாதிபதி, பஞ்சமாதிபதி மிஞ்சு பலனை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 5ஆம் அதிபதி திசை என்பது ஒரு நல்ல திசை தான். கன்னி லக்னத்துக்கு சனி திசை என்பது ஒரு யோக திசை தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே சனி 6ஆம் இடத்துக்கு அதிபதியா வர்றார். 5 6 கூடையவன். மகரம் கும்பம் சனியுடைய வீடுகள். மகரம் 5ஆம் இடம், கும்பம் 6வது வீடு. இப்போ 6ஆம் இடத்துடைய தன்மை கூட இருக்கும் சனி பகவானுடைய திசை காலங்கள்ல. 6ஆம் இடம் சத்துருஸ்தானம், ருண ரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய்.
அப்ப கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள் இதையெல்லாம் தரக்கூடிய பாவம் ஆறாவது பாவம். அந்த ஆறாவது பாவத்திற்கும் சனிதான் அதிபதியா வர்றாரு அப்படின்னா சனி பகவான் வந்து நன்மைகளையும் செய்வாரு, அதுக்கு தகுந்த தீமைகளையும் செய்வார். எவ்வளவு யோகம் இருக்கோ அந்த யோகத்துக்கு தகுந்த அவயோகம் கூட இருக்கும். அந்த திசையில கவனம் தேவை. யோகாதிபதி அப்படிங்கிற தன்மை அவருக்கு, அந்த பஞ்சமாதிபதியுடைய தன்மை அவர் கட்டாயம் யோகத்தை செய்யும். கன்னிலக்னத்துக்கு சனி வாழ்க்கையில் பெரிய யோகத்தை செய்கிறார். அப்ப நின்ற இடத்தை பொறுத்து தான் அந்த தன்மைகள், வெற்றிகள் அந்த 19 வருஷம் கிடைக்கும். அப்ப சனி எந்தெந்த இடங்கள் இருந்தா வெற்றி அப்படின்னு பார்த்தா, சனி தன் ஆட்சி உச்ச வீடுகள் இருந்தா மிகப்பெரிய யோகம். இப்போ உதாரணமாக சனி பகவான் வந்து துலாத்துல இருந்து உச்ச வீட்டில இருந்து திசை நடத்துறாருன்னா இந்த கன்னிக்கு அது ரெண்டாவது இடம். அஞ்சு கூடிய ரெண்டுல இருந்து திசை நடத்தும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள், தனம், குடும்பம், வாக்கு, செல்வம், செல்வாங்கியம், சச யோகம். இந்த 19 ஆண்டுகள் ராஜ யோகத்தை சனி கொடுத்துருவாருங்க. இந்த மாதிரி சனி நல்ல இடங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தன் அந்த திசை 19 ஆண்டுகள் மிகப்பெரிய வெற்றியை அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த திசை நன்மை செய்யுது. ஒருவேளை சனி நின்ற அமைப்பு சரியில்லை அப்படின்னா அந்த 19 ஆண்டுகள் மிக கவனமாக அதற்கான வழிபாடுகள் செய்து கொண்டு போகணும். இல்லாட்டி அந்த திசை மிகப்பெரிய சோதனையா மாறிடும். இப்போ ஆட்சியே பெற்றிருந்தாலும் கும்பத்தில் சனி ஆட்சி பெற்று திசை நடத்துதுன்னா ஆறாவது பாவத்தில் இருக்கார், அஞ்சு குடைவன் ஆறுல இருக்கார் அப்படின்னா பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகுதல், கடனால் பூர்வீக சொத்தை இழக்கக்கூடிய நிலை, அந்த மாதிரி அது அப்படியே பலன் தலைகளா மாறிடும். ஆறாம் இடத்துடைய தன்மையை நின்ற வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாரு. மூல திரிகோண வீடு சனி பகவானுக்கு அந்த கும்பம். அப்ப மூல திரிகோண வீட்டு வேலையை தெளிவா செய்வாரு. அப்ப ஆறாம் இடத்தில் சனி, அந்த கும்பத்தில் சனி ஆட்சி பெற்று அஸ்தத்தில் பிறந்து கன்னிராசி கன்னி லக்னத்திலிருந்து திசை வந்துட்டா 19 ஆண்டு சோதனை காலம் தான். கவனம் கவனம். அந்த திசை கரெக்டா பார்த்து கொண்டு போகணும். தொழில், வருமானம், பொருளாதாரம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு பெரிய கடனாளியாக மாறி வாழ்க்கையில் நிறைய இழப்புகளை சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய அந்த காலங்கள் 19 ஆண்டுகள் ஆரோக்கியத்துல பாதிப்பு, ஆயுள் ஆரோக்கியம் பாதிப்பு வரக்கூடிய காலமாக இருக்கும். கவனம் தேவை. அதே மாதிரி சனி பகவான் வந்து அந்த ஜாதகத்துல வந்து எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி திசையுடைய பலன்கள் மாறும். எந்த நட்சத்திரத்துல போய் சனி இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசையுடைய பலன்கள் மாறும். உதாரணமாக சனி ராகு கூட சேர்ந்து சனி திசை வருது அப்படின்னா சனி ராகு சேர்க்கை நல்ல கிரக சேர்க்கை இல்லை. சனி ராகு கிரக சேர்க்கையே தொழில வந்து கடுமையான தடை தோல்விகளை கொடுக்குது. நிரந்தர தொழில் இல்லாமல் வாழ்க்கையில தொழில கடனாளி ஆயிடுறாங்க. மீளா கடன் அப்படின்னு வந்து சிக்கிறது. பூர்வீகம் விட்டு பிழைக்க போக வைக்கிறது. ஜாதகரை பெரும் கடனாளியாக ஆக்குறது. பங்காளி சண்டைகளை உருவாக்குறது. தொழில ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் வெற்றி அடைய முடியாத நிலை. எப்பேற்பட்ட ஒரு ஜாதகத்தையும் சனி ராகு கிரக சேர்க்கை அசைத்து பார்த்து விடுகிறது. அப்ப இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்து சனி திசை வந்துருச்சுன்னா அந்த 19 ஆண்டுகள் வாழ்க்கையில் கவனமாக அந்த திசையை கடந்து போகணும். அதற்கான எளிய இறை வழிபாடுகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கணும், சூட்சம வழிபாடுகள்.
சனி கேதுவோட இருக்காரு அப்படின்னாலும் அதுவும் நல்ல கிரக சேர்க்கை கிடையாது. பெரும்பாலும் சனி ராகு சனி கேது சேர்க்கைகள் நல்ல கிரக சேர்க்கைகள் கிடையாது. தொழில் தடை, வருமான தடை. அதுல சனிக்கேது இளமையில் ஏற்படும் திருமண பிரிவு வந்துடுது. அந்த வயசுல ஒரு 40 வயசுல சனி திசை வருது அப்படின்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பற்றற்ற நிலை, தெய்வீக துறவு, வாழ்க்கையில ஒரு பிடிப்பில்லாமல் போறதெல்லாம் சனிக்கேது. விரக்தி அடையக்கூடிய காலம் சனிக்கேது சேர்ந்து சனி திசை வரும் காலம். இந்த மாதிரி சனியுடன் செவ்வாய் சேர்ந்து திசை நடத்தும் காலமும் நிறைய சொத்துகள் பிரச்சனை, சொத்துக்கள்ல வில்லங்கம், இதெல்லாம் சந்திக்க வைக்குது. அப்ப இந்த மாதிரி சனியுடன் சேர்ந்த கிரகங்கள், அதே சனி நின்ற நட்சத்திரம், சனி நின்ற நட்சத்திரம் வந்து சனிக்கு பகையா இருக்கக்கூடாது. இப்ப சூரியன் சாரம் சனி வாங்கியிருக்காரு, செவ்வாய் சாரம் சனி வாங்கியிருக்காரு, கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியன் சாரம், மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் செவ்வாயுடைய சாரம், ராகுடைய சாரம் திருவாதிரை சுவாதி சதயம், இதெல்லாம் சனிக்கு ஆகாத நட்சத்திரங்கள். இந்த மாதிரி நட்சத்திர காலில் போய் சனி நின்றாலும் அந்த திசை சிறப்பாக இல்லை. இப்போ இதெல்லாம் உங்க சுய ஜாதகத்துல நீங்க ஆய்வு செய்து பார்க்கணும். பொதுவா கன்னிக்கு சனி யோகாதிபதி, ஆனால் நின்ற அமைப்பை கவனமா பாருங்க. 12 பாவங்களையும் சனி நின்ற அமைப்பை பொறுத்து அந்த பலன் கூடவோ குறைவோ செய்யும். இப்ப கச நட்சத்திரம் கன்னி ராசி, கன்னி லக்னத்திலே சனி இருக்காருன்னா லக்னத்தில் சனி இருப்பது, அஞ்சுக்குடையவன் லக்னத்தில் இருப்பது ஒரு நல்ல சுபத்தன்மை என்றாலும் அவரே ஆறாம் அதிபதி ஆகிறார். அது காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. அப்ப கட்டாயம் அந்த திசை கடன், நோய், வழக்கை சந்திக்க வைக்கும், பூர்வீகத்தை இழக்க வைக்கும், பூர்வீகம் விட்டு பிழைக்க போக வைக்கும். இதெல்லாம் கவனமா அந்த திசை லக்னத்தில் சனி இருப்பது அவ்வளவு நல்ல இல்லை. வாழ்க்கையில் நிறைய தடை தோல்விகளை அடையக்கூடிய அமைப்பு உண்டு. 19 ஆண்டுகள் கவனம். இரண்டாம் இடம் துலாத்துல நல்ல இடம், உச்ச சனி, சச யோகம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, நல்ல ஒரு 19 ஆண்டுகளும் ராஜ்ய யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி. அடுத்து மூன்றாம் இடம் செவ்வாய் வீடு, சனி அங்க மறைவு ஸ்தானத்தில் போய் நிற்கிறாரு. பொதுவாக செவ்வாய் வீடு சனிக்கு பகை வீடு அப்படிங்கிறதுனால அந்த திசை பெரும்பாலும் நன்மை செய்வதில்லை. விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும்போது கவனமா அந்த திசையை கொண்டு போகணும். நாலாம் இடம் கேந்திரஸ்தானம், சனி குரு வீட்டில் இருக்காரு, நல்ல ஒரு இடம். கேந்திரத்தில் சனி நிற்கிறார். பூர்வ புண்ணியாதிபதி, அதாவது திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது அந்த திசை மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும் என்றாலும் ஆறாம் அதிபதியாக நாலாம் இடத்தில் நிற்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். அந்த காலத்துல வந்து 40 வயசுக்கு மேல நோய்த்தன்மை வந்துருது, கடன் ஒரு சிலருக்கு ஏற்படுது, யோகத்தை அடைந்தாலும் கடன்களால போய் மாட்டிக்கிறாங்க. கவனமாக அந்த திசையை கொண்டு போகணும். அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அங்க சனி மகரத்திலே ஆட்சி பெற்று இருப்பது நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனா அஞ்சுல சனி இருக்குது, பூர்வ ஜென்ம சாபம், பித்திர் சாபம், தந்தை வழி கர்மா. அப்ப முன்னோர்கள் சாபத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய திலகோமம் மாதிரி பரிகாரங்கள் செய்து அந்த திசையை வெற்றி திசையாக யோக திசையாக மாத்திக்கணும். அது நல்ல இடம்தான். பூர்வ புண்ணியாதிபதி திரிகோணாதிபதி அந்த திரிகோணத்தில் நின்று திசை நடத்துறாரு, நல்ல ஒரு அமைப்பு அந்த சனி திசை. அடுத்து கும்பத்தில் ஆறாம் இடம் சனி. இது மிகப்பெரிய ஒரு நல்ல இடம் சொல்ல முடியாது. ஏன்னா மூல திரிகோண வீடு ஆட்சி வீடு தான், உண்மைதான். ஆனா லக்னத்துக்கு ஆறாவது பாவமா வர்றதுனால அந்த இடம் கடன், நோய், வழக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பா போயிடும். அந்த சனியுடைய யோகங்கள் அங்க வந்து தடையாகி பின்புதான் யோகங்கள் கிடைக்கும். அதை கவனமாக அந்த திசையை கொண்டு போகணும். அடுத்து ஏழாம் இடம், சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காருன்னா மீனத்துல போய் இருக்காரு அப்படின்னா அது கலஸ்திர தோஷம். எப்பவுமே சனி ஏழுல இருக்கக்கூடாதுங்க. இது கலஸ்திர தோஷமாக திருமண வாழ்க்கைக்கான தடை தோல்விகள், திருமண வாழ்க்கையை வந்து அனுபவிக்க முடியாமல் போகுதல், அதில் நிறைய கசப்புகள், பிரிவுகள், இருதார யோகங்கள், இதெல்லாம் சனி ஏழாம் இடத்துல கொடுக்குறாரு. கூட்டு தொழில், நண்பர்கள், பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஏழுல சனி இருப்பது கன்னிக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனால் திருமண வாழ்க்கைக்கு அது சிறப்பு கிடையாது. அடுத்து எட்டாம் இடம், சனி மேசத்துல நீச்சமாயிடுறாரு. இங்க ஒரு வகையில சனி நீச்சமாவது நீச்சபங்க ராஜயோகம் இருந்தால் பெரிய யோகம். செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் நீச்சபங்க யோகமாக அந்த திசை 19 ஆண்டுகள் மிகப்பெரிய வெற்றியை செய்யும். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ரிஷபச்சனி, நல்ல ஒரு வீடு, நட்பு வீடு, வாழ்க்கையில் பாக்கியத்தில் நிற்கிறார். திரிகோணாதிபதி மீண்டும் திரிகோணத்தில் நிற்கிறாருங்க. பஞ்சமாதிபதி பாக்கியத்தில் நிற்கிறாரு. மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு, வாழ்நாள் வெற்றி உயர்வை கொடுப்பாரு. ரிஷபச்சனி வெற்றியை கொடுக்கக்கூடிய சனி. அடுத்து 10ஆம் இடம், இது மிதுனம். இதுவும் சனிக்கு நல்ல வீடு தான். தொழில நல்ல வளர்ச்சி வெற்றிகளை அடையக்கூடிய காலம். பூர்வ புண்ணியாதிபதி கேந்திரத்தில் இருக்காரு, மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய அமைப்பு. அடுத்து 11ஆம் இடம் கடகம், சனிக்கு பகை வீடு என்றாலும் உபஜயஸ்தானத்தில் நின்ற கிரகங்கள் வாழ்க்கையில் வெற்றியை செய்யும். 11ஆம் இடத்தில் சனி ஒரு நல்ல வளர்ச்சி கொடுப்பாரு. ஆனால் சில பிரச்சனைகளை கொடுப்பாருங்க. ஏன்னா அந்த பகைங்கிற வீடை சனி கொடுக்காமல் போக மாட்டார். அதில் கவனமாக வழிபாடுகளை செய்துக்கணும். அடுத்து 12ஆம் இடம், இது சிம்மம். அங்கு சனிக்கு பகை வீடு. பூர்வ புண்ணியாதிபதி 12 போய் மறைஞ்சு பகை வீட்டில் இருக்காருங்கிறப்ப பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள், குலதெய்வ தோஷங்கள், சாபங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய நிலை வருது. ஸோ அந்த இடத்துல சனி வந்து சிறப்பான பலன்களை செய்வதில்லை. இது வந்து பூர்வ ஜென்ம சாபமாக செயல்படுது. சூரியன் வீட்டில் சனி பிதிர் சாபங்களை நிவர்த்தி பண்ணும்போது அந்த திசை நன்மைகளை செய்யும். இப்படி 12 பாவங்களையும் சனி என்ற அமைப்பையும் பாருங்க. அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஒரு பொது பலன். இந்த பதிவை பார்த்துட்டு உங்க ஜாதகத்தில் உங்க சுய அமைப்புல ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காரு, திசைகள் என்ன அமைப்புல இருக்கு, உங்களுக்கு சனி திசை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி அதுக்கான எளிய இறை வழிபாடுகளை செய்து அந்த திசையை வெற்றி திசையாக மாற்றி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகன் அடிமை. நன்றி, வணக்கம்.
முருகன் அருள் புரிவார்.